திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி என்று கூறப்படுவதால் பக்தர்களிடையே குழப்பம் ஏற்பட்டுள்ளது. பக்தர்களிடையே ஏற்பட்டுள்ள குழப்பத்தை நீக்க திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் ஒரு பத்திரிகை குறிப்பை வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு இந்து சமய நிறுவனங்களின் துறை நிர்வாக அதிகாரி கோயில்கள் அலுவலகம் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் திருநள்ளாறு காரைக்கால் மாவட்டம் சார்பில் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு பத்திரிகை செய்தி குறிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் திருத்தலத்தில் சனிப்பெயர்ச்சி தேதிகள் குறித்து விளக்கம் அளித்துள்ளது. பக்தர்கள், ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் சனிப்பெயர்ச்சி தொடர்பான பல்வேறு செய்திகள் மற்றும் கட்டுரைகள், தகவல்கள் பரவலாக வெளிவந்துள்ளன. இது தொடர்பாக திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் அருள்மிகு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் புண்ணிய திருத்தலம் வாக்கிய பஞ்சாங்க முறையை பின்பற்றுவதை தெளிவுபடுத்துகிறோம். இந்த பாரம்பரிய கணிப்பு முறையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டிலேயே சனிப்பெயர்ச்சி நடைபெறும் என தெரிவிக்கின்றோம். ஆகையினால் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழக்கமாக நடைபெறும் தினசரி பூஜைகள் மட்டும் நடைபெறும். திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் திருத்தலத்தில் சனிப்பெயர்ச்சி சம்பந்தமான நிகழ்வு நடைபெறும் சரியான தேதி மற்றும் நேரம் பின்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். பக்தர்கள், ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் திருநள்ளாறு கோயிலில் பின்பற்றப்படும் பாரம்பரிய வாக்கிய பஞ்சாங்க வழிபாட்டு மரபை கருத்தில் கொண்டு செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாவட்ட ஆட்சியர் மற்றும் தனி அதிகாரி அவர்களின் உத்தரவுப்படி இவ்வாறு பத்திரிகை குறிப்பை நிர்வாக அதிகாரி கு. அருணகிரிநாதன் வெளியிட்டுள்ளார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சியை பற்றியுள்ள குறிப்பு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடைபெற உள்ளது. இந்த தினத்தில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீனத்தில் இரண்டரை ஆண்டுகாலம் சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் பனிரெண்டு ராசியினருக்கும் அருளை வழங்கப் போகிறார்.